எல்லாம் வல்ல இறைவனின் அன்பு பெற்ற அன்பர்களே, இறைவன் செயல் ஒவ்வொரு நாளும் பிரபஞ்ச ஆற்றல் சக்தியுடன் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி. காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் செயல் பல தேவலோக ரகசியங்கள் உங்களிடம் கிடைக்கும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி ஓம் சரவணபவ ஓம் முருகா சரணம். இப்போது நாம் காணவிருப்பது திருப்புகழ் ஒவ்வொரு பகுதியாக வெளியிட்டிருக்க. இதில் பாடலும் வரிக்கு வரி விளக்கமும் எல்லாம் இறைவன் செயல். முருகப்பெருமானின் அருளால் திருப்புகழ் என்பது பாடல் மட்டுமல்ல, அது மனதை திருத்தும் மார்க்கம், வாழ்க்கையை வழிநடத்தும் ஞானம். இப்போதைக்கு பார்க்க போகிறது பகுதி 12, பயம் நீக்கம், மனதைரியம், உள்ளார்ந்த நம்பிக்கை. இவற்றை முருகன் எப்படி தருகிறான் என்பதை பார்ப்போம். கருவி மிக்க கனகபுரி கதிர்வெண் முத்து மணியார் மருவி நிற்கும் அழகப்புரை மலர்கண் மூத்த மதியார் பருவமிற்று வளரும் குரு பரதவித்தை பயில்வாய் பரமசுத்த குமரபிரான் சரணம் என்றேன் மனமே. வரிக்கு வரி விளக்கத்தை இப்போது இறை செயலோடு பார்ப்போம். கருவி மிக்க கனகபுரி, முருகன் அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்க திருமேனியுடன் திகழ்கிறான். அவன் அழகு வெளிப்புறமல்ல, உள்ளார்ந்த தெய்வீகமே. கதிர்வெண் முத்துமணியார், பளபளக்கும் முத்து போல அவன் ஞானம் பிரகாசிக்கிறது. முருகன் அறிவின் வடிவம். மருவி நிற்கும் அழகப்புரை, அழகும் கருணையும் ஒன்றாய் அவன் திருவடியில் நிற்கிறது. அழகு என்பது கருணையே. மலர்கண் மூத்த மதியார், மலர் போன்ற கண்களால் பக்தரை பார்த்து அவன் அருளை பொழிகிறான். முருகனின் பார்வையே அருளே. முருகனோட பார்த்த அதே அருள். பருவம் இற்று வளரும் குரு, முருகன் என்றும் இளைஞன், ஆனால் அவன் ஞானம் காலத்தை கடந்தது. இளமை ஞானம் அதுவே முருகன். பரம வித்தை பயில்வாய், அவன் கலை, அறிவு, போர்த்திறன், ஞானம் எல்லாவற்றிலும் வல்லவன் முருகனே. வாழ்க்கை குரு முருகன், பரமசுத்த குமரபிரான். முருகன் முழு தூய்மை வடிவம். அவனிடம் சென்றால் மனம் தூய்மையாகும். சரணம் என்றேன் மனமே, என் மனமே வேறு எங்கும் தேடாதே, முருகனின் திருவடியில் சரணடைகிறேன். இதுதான் திருப்பூரோட உச்சம். நிச்சயம் நல்லது நடக்கும். பயம் வந்தால் இந்த திருப்பூருக்கு நம்ம என்ன கேட்டோம்னா செய்தி, பயம் வந்தால் முருகனை நினை, குழப்பம் வந்தால் அவன் திருவடியை பிடி, மனம் சோர்ந்தால் திருப்புகழ் பாடு. முருகன் போருக்கான தெய்வம் மட்டுமல்ல, உள்ளார்ந்த போரை களைவதற்கான தெய்வம். எல்லாம் அவன் செயலே. ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம், தைரியம், தெளிவு, நம்பிக்கை. முருகன் அருள் புரியட்டும். வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனக்க தன்ன தனத்த தன்ன தனத்த தன்ன தனத்த தன்ன தனத்த தன்ன தனத்த தன்ன தானா. வேல்முருகனருளால் முருகா சரணம். அனைவருக்கும் நலம் கிடைக்கட்டும். ஆணின்று அசையாது உலகு அன்று இறைவனோட செயல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி முருக பாராயணம், ஏழ்மாறல் பல செயல்கள் இந்த காணொலி மூலம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும். அவனால் தன்னை உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். இறை செயல் வெற்றி உங்களோட நிச்சயம்.